வணக்கம். நான் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன், பூம்பொழில் பாவையர் நிறுவனர். இன்றைய தகவலில் நாம் என்ன பார்க்குறோம்னா, தினமும் பார்த்துட்ருக்கிறது தான், நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ சமீபமாக ஆனால் அடிக்கடி வருது, அது மனசு கொஞ்சம் வலிக்குது. என்னன்னா, விவாகரத்து விவகாரங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. அது நாட்டில் நடைமுறையில் பல வருடமாக இருந்துட்டு இருந்தாலும் சமீப காலத்தில் மிக அதிகமாக அந்த வார்த்தை புழங்குது. அந்த விஷயம் நிறைய இடத்துல பரவுது. இது ஏனுங்கிறது அவங்கவுங்க குடும்ப விவகாரம், அது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் இதை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறது என்னென்னா, நம்ம நாட்டில் ஔவையார் காலத்துலேருந்து என்ன சொன்னாங்க? அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அந்த மாதிரி மானிட பிறவியே அரிது. அந்த அரிதான மானிட பிறவியில் நமக்கு எல்லா நலமும் கிடச்சி எல்லா வளமும் கிடச்சி நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு நடுவில் ஒரு இடர்பாடு வந்ததுன்னா காலம் முச்சூடும் மனசுலேருந்தும் மறையாது, வாழ்க்கையிலேருந்தும் அழியாது. அந்த மாதிரி விவகாரங்களில் நாமளாக நம்மளை உள்ளே நுழைச்சிக்காம நம்மளுடைய பொறுமையை கொஞ்சம் அந்த இடத்துல கையாள வேண்டியது பெண்களுக்கு மிக அவசியமான ஒன்று. ஆண்களுக்கு இந்த இதில் ஒன்றும் விஷயம் அவங்க எதுவுமே பண்ணுறது இல்லையா, நாங்கள் தான் பண்ணுறோமான்னு பெண்கள் கேட்காதீங்க. பெண்கள் வந்து பொறுமைக்குன்னே இலக்கணம் படைச்சவங்க. எந்த ஒரு அந்த காலத்துலேருந்து ராமாயணம் இதிகாச காலத்துலேருந்து தசரதனுக்கு 60,000 மனைவிமார்கள். ஆனால் ராமன் வந்து ஏகபத்தினி விரதன் இன்னைய வரையிலும் பேர் வாங்கியிருக்கிறது ராமன் மட்டுமே ஞாபகத்தில் கொள்ளுங்கள். மற்றவங்க எல்லாமே ராவணன் தான். 10 தலை தான் இல்லையே தவிர அவங்க மனசால எல்லாரும் ராவணன் தான். அந்த ராவணன்களோட தான் உங்கள் அம்மாவும் வாழ்ந்திருப்பாங்க, உங்கள் பாட்டியும் வாழ்ந்திருப்பாங்க. இன்றைக்கி உங்கள் காலத்தில் வேணால் அது புதுசாக இருந்து உங்களுக்கு அது ஒரு மனமாற்றத்தை கொண்டு வந்து நமக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கிறது ஏன், இது எதுக்கு நம்ம சகிச்சுப்பானே அப்படிங்கிறது நினைக்கிறீங்க. வாஸ்தவமான இது வந்து அவங்கவுங்க மன உணர்ச்சிக்கான விஷயம் இல்லை. ஒரு கல்யாணங்கிறது எதிர்கால தலைமுறைக்கான ஒரு விவகாரமாக இருந்த தொட்டு தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுவோம், ஜாதகம் பார்ப்போம், கொல்லி போட புள்ள இருக்கான்னு பார்ப்போம், நமக்கு பிள்ளை பேர் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணுவோம். நம்மளுக்கு உணர்ச்சிகள் மட்டும்தான் அதிகம், அது மட்டுமே இருந்தால் போதுங்கிறதுக்காக வேண்டி வந்த மாப்பிள்ளையை நம்ம சரி பண்ணிக்கிறது இல்லை. உடனே அவர் எல்லா விதத்தில் தகுந்தவராக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை. ஜாதக பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ண மாட்டோம். அது எதுக்கு? கடைசி வரையும் நம்ம கணவன் மனைவியாக இரண்டு பேரும் மனமுத்து இருக்கணுங்கிற ஒரே விவகாரத்துக்காக தான் கல்யாணத்தில் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுங்கிற ஒரு விவகாரம் இந்தியாவில் இருக்குது. இந்திய கலாச்சாரமும் அதுதான். அதனால தான் அமெரிக்காவை விட 6 மடங்கு சின்ன நிலப்பரப்பு தான் நம்மளுக்கு. நமக்கு 140 கோடி ஜனத்தொகை. ஆனால் அமெரிக்கா நம்மளை விட 6 மடங்கு அதிகமான அமெரிக்காவில் 6 மடங்கு குறைவான ஜனத்தொகை தான். ஏன்? அவங்கெல்லாம் அன்னன்னைக்கு வாழ்வாங்க, அன்னன்னைக்கு பிரிஞ்சு போவாங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி அவங்க ஒரு நாளும் சிந்திச்சதே கிடையாது. ஜனத்தொகை அங்கே பெருகினதும் கிடையாது. நமக்கு ஏன் இவ்வளோ ஜனத்தொகை பெருகுச்சு? நம்ம குடும்பத்தில் ஒருத்தரை ஒருத்தர் பொறுத்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்ததுனால தான். அம்மா பாட்டி காலத்துலேயும் அதே ஆண்மக்கள் தான். அவங்க காலத்தில் எந்த டைவர்ஸ் இருந்தது? ஏன்னா பெண்களுக்கு எல்லா கொடுமையும் சேர்த்து அனுபவித்து வாழ்ந்தாங்கன்னா சொல்லாதீங்க. அம்மாவை கேட்டு பாருங்கள், பாட்டியை கேட்டு பாருங்க, நீங்கள் கொடுமைக்கு மட்டுமே ஆளாகி தான் பிள்ளை பெற்று வளர்த்தீங்களான்னு. அப்படின்லாம் இல்லை, இணக்கமாக தான் வளர்த்துருப்பாங்க. உங்களுக்கும் மாப்பிள்ளை பார்த்து நல்லபடியாக தான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இன்றைக்கு பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இன்றியமையாத விஷயந்தான் வந்துடுச்சு. அதுக்காக வேண்டியே என்னால் தனியாக பிள்ளை வளர்த்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா, நமது சமூகத்தில் அன்றையிலேருந்து இன்னை வரையும் என்ன நம்மளுடைய மதிப்பீடாக இருக்க வச்சிருக்காங்க? அப்பா பார்த்துப்பாரு, கணவர் பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா வாழ்வோம். இதுதான் பெண்களுக்கு ஏற்பட்ட விதின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய விஷயமே அதான். ஒரு இந்தியாவிலையும் தமிழ்நாட்டு பண்புமே என்னென்னா, ஆண்களின் பாதுகாப்பில் நம்ம இருந்தே பழக்கப்பட்டுட்டோம். இன்றைக்கி திடீர்னு அதை உடச்சிக்கிட்டு நம்ம வெளியில் வந்து நம்ம பிள்ளைங்களை நாம்பளாக வளர்த்து ஆளாக்கி அதுங்களுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுத்துட முடியும்லாம் நாம் கனவு கண்டோம்னா அது நிச்சயமாக கனவாக தான் இருக்குமே தவிர பல இடர்பாடுகளை நம்ம சந்திக்க வேண்டியதான நிலைமை ஏற்படும். இன்றைக்கி வீட்டில் ஒரு கணவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்க நம்மளால் முடியல, அதுவும் நமது கணவனை நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியலனாக்கா வெளியில் வந்து சமூகத்தை நம்ம ஃபேஸ் பண்ணணும். பல விதங்களில் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுது. அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவித்து தான் புரிஞ்சுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அது பெரியவங்க சொல்கிறத கேளுங்க. கேட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாமல் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தில் மனசில் வச்சு அவங்கவுங்களும் ஒத்துமையாக அவங்கவுங்க குடும்பத்தில் சந்தோஷமாக வாழ பழகுங்க. இந்த கலாச்சாரம் பரவுறது நல்லதில்லை, பிள்ளைங்களுக்கு நல்லதில்லை. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தில் ஒருத்தரை மட்டுமே அனுசரித்து வாழ்ந்து உங்கள் பிள்ளைங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.